இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் ஈரோடு மாவட்டம் கால்நடை பல்கலைக்கழக பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி மையத்தின் செயல்பாடுகள் குறித்து அம்மையத்தின் பேராசிரியர் மற்றும் தலைவர் டாக்டர் ஆர் யசோதை அவர்கள் தரும் தகவல்கள்.
முனைவர் ஆர் யசோதை, இங்கு கால்நடை மருத்துவ பல்கலைக்கழக பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி மையம் ஈரோட்டில் பேராசிரியர் மற்றும் தலைவராக பணிபுரிந்து வருகிறேன். இந்த பயிற்சி மையத்தில் வேலையில்லா பட்டதாரிகள், இளைஞர்கள், மகளிர் இவர்களை சுய தொழில் முனைவோராக உருவாக்கும் நோக்கத்துடன் இவர்களுக்கு கறவை மாடு வளர்ப்பு, வெள்ளாடு வளர்ப்பு, கோழி வளர்ப்பு இது போன்ற பயிற்சிகள் நடத்தப்படுகிறது. இந்த பயிற்சியில் பங்கேற்றவர்கள் என்எல்எம் என்று சொல்லக்கூடிய நேஷனல் லைவ்ஸ்டாக் மிஷன் என்ற மத்திய அரசின் ஐம்பது சதவீத மானியத்துடன் செயல்படுத்தப்படும் திட்டத்திலும், டிக் என்று சொல்லக்கூடிய மாவட்ட தொழில் மையத்தின் மூலம் செயல்படுத்தப்படும் முப்பத்தி ஐந்து சதவீத மானியத்துடன் கூடிய தொழில் முனைவோராக உருவாக்கக்கூடிய திட்டத்தில் நாங்கள் அவர்களுக்கு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் என்று சொல்லக்கூடிய திட்ட அறிக்கை வந்து தயாரித்து கொடுக்கிறோம். இதை பெற்றுக்கொண்டு அவர்கள் வங்கியின் மூலம் கடனுதவி பெற்று ஐம்பது சதவீதம் மானியத்திலும், என்எல்எம் என்று சொல்லக்கூடிய திட்டத்தில் ஐம்பது சதவீத மானியத்திலும், டிக் என்று சொல்லக்கூடிய மாவட்ட தொழில் மையத்தின் மூலம் பெறப்படும் கடன்களுக்கு முப்பத்தி ஐந்து சதவீதம் மானியத்திலும் அவர்கள் கறவை மாடு வளர்ப்பு, வெள்ளாடு வளர்ப்பு, செம்மறியாடு வளர்ப்பு, கோழி வளர்ப்பு போன்ற தொழில்களை உருவாக்கி அவர்கள் தங்களுடைய சொந்த சுய தொழில்களை உருவாக்கி அதன் மூலம் பொருளாதாரத்தில் முன்னேறி வருகின்றனர். இப்பொழுது இங்கு கறவை மாடு வளர்ப்பு முன்னாடி எல்லாம் பார்த்தீங்கன்னா விவசாயம் என்பது கறவை மாடு, வெள்ளாடு, செம்மறியாடு, நாட்டுக்கோழி எல்லாம் சேர்ந்து கால்நடை வளர்ப்பும் விவசாயமும் ஒன்றுடன் ஒன்று பின்னி பிணைந்த தொழிலாக இருந்தது. இன்று கால்நடை வளர்ப்பு என்பது தனி தொழிலாக உருவாகிவிட்டது. அதாவது கறவை மாடு வளர்ப்பு, வெள்ளாடு வளர்ப்பு, கோழி வளர்ப்பு என்பது ஒவ்வொன்றும் தனித்தனி தொழிலாகவே உருவாகிவிட்டது. எனவே அதற்கு பயிற்சிகள் கொடுத்து விவசாயிகளுக்கு இப்போ கறவை மாடு என்பது அவங்களுக்கு வளர்த்துறது எப்படின்னு தெரியும், ஆடு வளர்க்கறது தெரியும், விவசாயிகள்லாம் வந்து அது வச்சிருக்காங்க. இருந்தாலும் சில தொழில்நுட்பங்கள் கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகத்தோட தொழில்நுட்பங்களை சொல்லும்போது அவங்க வந்து இன்னும் லாபகரமாக அந்த கறவை மாடு வளர்ப்பு, வெள்ளாடு வளர்ப்பு, கோழி வளர்ப்பு போன்ற கால்நடை வளர்ப்பின் மூலம் இன்னும் நல்ல லாபம் ஈட்டலாம்.
அப்புறம் கால்நடைகளில் ஏற்படக்கூடிய இழப்பு, அதாவது இறப்பு வந்து தவிர்க்கலாம். அதனால அவங்களுக்கு வந்து இன்னும் லாபகரமாக இருக்கும். இப்போ கறவை மாடு வளர்ப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அதில் வந்து வருடம் ஒரு கன்று எடுத்தாதான் அவங்களுக்கு லாபகரமாக இருக்கும். அப்புறம் வெள்ளாடு வளர்ப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அதில் ரெண்டு வருஷத்துல மூணு ஈத்து அவங்க எடுக்கணும். ஒவ்வொரு ஈத்துலேயும் ரெண்டு குட்டி மூணு குட்டி அவங்க பெற்றாங்கன்னா இன்னும் அது லாபகரமாக இருக்கும். அதே மாதிரி கோழிகள் வளர்ப்பு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அந்த கோழி வளர்ப்பில் அவங்க வந்து கோழிகளில் இறப்பு இல்லாமல் சரியான சமயத்தில் தடுப்பூசி போட்டு இறப்பு இல்லாமல் பார்த்துக்கிட்டாங்கன்னா அந்த கோழி வளர்ப்பும் லாபகரமாக இருக்கும். எந்த ஒரு கால்நடைகள் வளர்த்தினாலும் அது ஆடாக இருந்தாலும் சரி, மாடாக இருந்தாலும் சரி, கோழியாக இருந்தாலும் சரி, அதில் அறுபதுலேருந்து எழுபது சதவீதம் தீவனத்துக்காக தான் செலவாகுது. ஆனால் கால்நடை வளர்ப்பவங்க அந்த தீவனத்துக்கு வந்து முக்கியத்துவம் தராமல் ஏதோ ஒரு தீவனத்தை வந்து அவங்க போடும்போது அது வந்து இப்போ பத்து லிட்டர் பால் கறக்கக்கூடிய மாடு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம தானிய வகை தீவனங்கள், புல் வகை தீவனங்கள், புரதச்சத்துள்ள மசால் வகை தீவனங்கள் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். அப்படி இல்லாமல் நம்ம வெறும் சீமப்புல் மட்டும் ஒரு வயல் போட்டு வச்சுக்கிட்டு அதை மட்டும் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த பத்து லிட்டர் பால் உற்பத்தி அப்படிங்கிறது கிடைக்காது. அதனால நம்ம தானிய வகை தீவனங்கள், புல் வகை தீவனங்கள், இந்த வேலி மசால், முயல் மசால், மசால் வகை தீவனங்கள் இது எல்லாத்தையும் ஒவ்வொரு வயல் போட்டு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கட்டு அது மாதிரி போட்டாங்கன்னா அவங்களுக்கு லாபகரமாக இருக்கும். அந்த முழு உற்பத்தி திறனை எடுக்க முடியும். மேலும் அது கூட நம்ம அவங்களோட மாட்டோட பால் உற்பத்திக்கு தகுந்த மாதிரி நம்ம கலப்பு தீவனத்தையும் சேர்த்து கொடுக்கணும். இது மட்டும் வந்து இன்னைக்கு பத்தாது. ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வருடம் ஒரு கன்று எடுக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அதுக்கு வந்து சத்து குறைபாடு இருந்ததுன்னா, அதாவது நுண்ணூட்ட சத்து குறைபாடு இருந்ததுன்னா மாடு வந்து சினை பிடிக்கிறது இல்லை. சினை பிடிச்சாலும் சில சமயம் அபார்ஷன் ஆயிடுது. அதுக்கு காரணம் இந்த நுண்ணூட்ட சத்துக்கள் வந்து குறைபாடு இருக்கிறதுனால. இன்னைக்கு வந்து அதிகமான மழை இல்லைன்னா அதிகமான வறட்சி, அப்புறம் செயற்கை உரங்கள் எல்லாம் அடிக்கிறது, இதனால மண்ணுல வந்து இயற்கையாகவே இன்னைக்கு சத்து பற்றாக்குறை அப்படிங்கிறது வந்து வந்துருச்சு. அதனால இப்ப ஈரோடு மாவட்டத்துல பாத்தீங்கன்னா நூறு மாடுகள் சினை பிடிக்காத மாடுகளுக்கு நாங்க தேர்ந்தெடுத்து அதுக்கு தானுவா ஸ்மார்ட் தாது உப்பு கலவை, அதாவது தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகத்தின் மூலமாக ஒவ்வொரு மாவட்டத்திலையும் பாத்தீங்கன்னா மண் மாதிரி, அப்புறம் மாடு ஆடுகள்ல இருந்து ரத்த மாதிரி, அப்புறம் ஆடு மாடுகள் சாப்பிடக்கூடிய தீவனங்களோட அந்த இலைகளோட மாதிரி இதையெல்லாம் வந்து எடுத்து எங்களுடைய தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகத்துல வந்து ஆய்வு செஞ்சு அதுல வந்து என்ன சத்துக்கள் வந்து பற்றாக்குறையா இருக்குது அப்படிங்கிறத பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி தானுவாஸ் தாது உப்பு கலவை வந்து தயாரிச்சிருக்காங்க. அந்த தானுவாஸ் ஸ்மார்ட் தாது உப்பு கலவையை நூறு மாடுகள் சினை பிடிக்காத மாடுகளுக்கு கொடுத்த போது எழுபது மாடுகள் வந்து திரும்ப சினைக்கு வந்து வந்துருச்சு. இதனால பாத்தீங்கன்னா இந்த நுண்ணூட்ட சத்துக்கள் பற்றாக்குறையினாலையும் மாடு ஆடுகள் சினை பிடிக்கிற விகிதம் வந்து ப குறையிறது. அதனால தினம் ஒரு முப்பது கிராம் அளவுக்கு தீவனத்துல வந்து இந்த தாது உப்பையும் கலந்து கொடுத்தா உங்களுக்கு ஆடு மாடுகள்லேருந்து வருடம் மாட்டுலேருந்து வருடம் ஒரு கன்றும், ஆடுகள்லேருந்து ரெண்டு வருஷத்துல மூணு ஈத்து அப்படிங்கிறது நம்ம எடுக்கலாம். அதே மாதிரி கோழிகள்லையும் பார்த்தீங்கன்னா அந்த முட்டை ஓடெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த தோல் ஓடு இருக்கும். அதனால வந்து முட்டை வந்து பொரிக்காது, இல்லைன்னா முட்டை வந்து அப்நார்மல் ஷேப்பில் வந்து இருக்கும். அது மாதிரியெல்லாம் இருக்கிறத தவிர்க்கிறதுக்கு நம்ம இந்த நுண்ணூட்ட சத்துக்கள் வந்து கண்டிப்பாக கொடுத்தோம்னா கோழிகளோட முட்டை பொரிப்பு திறன் விகிதம், முட்டையிடும் விகிதம் இதுவும் வந்து அதிகமாக இருக்கும். இந்த ஆடு மாடுகளோட தீவனங்கள் அப்படிங்கிறது வந்து அறுபதுலேருந்து எழுபது சதவீதம் உற்பத்தி செலவில் பங்கு வகிக்குது. இது தவிர ஆடு மாடுகளில் இழப்பு இல்லாமல் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சரியான சமயத்தில் தடுப்பூசி வந்து நம்ம போட்டுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட் மூலமாக ஆறு மாதத்துக்கு ஒரு டைமு வாய்ச்சப்ப நோய், ஃபுட் அண்ட் மவுத் டிசீஸ் என்று சொல்லக்கூடிய வாய்ச்சப்ப நோய்க்கு வந்து தடுப்பூசி வந்து போடுறாங்க கறவை மாடுகளுக்கு. இப்போ மழை காலத்தில் இந்த வாய்க்கால் தண்ணி எல்லாம் வர்ற சமயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த வாய்ச்சப்ப நோய் வந்து வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஒரு மாட்டுக்கு வந்துச்சுன்னா அந்த தண்ணி மூலமாக எல்லா மாடுகளுக்கும் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால ஆறு மாதத்துக்கு ஒரு முறை போடக்கூடிய கால்நடை பராமரிப்புத்துறை மூலமாக ஆறு மாதத்துக்கு ஒரு முறை போடக்கூடிய வாய்ச்சப்ப நோய்க்கு தடுப்பூசி சரியான சமயத்தில் போட்டுக்கிட்டோம்னா மாடுகளில் ஏற்படக்கூடிய இழப்பை தவிர்க்கலாம். அதே மாதிரி ஆடுகளில் பார்த்தீங்கன்னா இந்த மழை காலத்தில் துள்ளுமாறி நோய்க்கு வந்து நம்ம வேக்சின் வந்து போட்டுக்கணும். பிபிஆர் என்று சொல்லக்கூடிய நோய்க்கு வந்து தடுப்பூசி போட்டுக்கிட்டோம்னா ஆடுகளில் ஏற்படக்கூடிய இழப்பை தவிர்க்கலாம். அதே சமயத்தில் என்னதான் நம்ம நல்ல தீவனம் கொடுத்தாலும் தடுப்பூசி எல்லாம் கொடுத்து பராமரிச்சோம்னாலும் அந்த ஆடு மாடுகளோட வயிற்றுல வந்து குடற்புழுக்கள் இருந்ததுன்னா அதுவே சத்துக்களை உறிஞ்சிரும். அதனாலையும் ஆடு மாடுகளில் நம்ம தேவையான அளவுக்கு அந்த உற்பத்தி திறன், பால் உற்பத்தி, இப்போ மாடு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பால் உற்பத்தி திறன் ஆடுகளில் மூணு மாசத்துலேருந்து எட்டு மாசத்துலேருந்து எட்டு கிலோலேருந்து பத்து கிலோ வெயிட் கொண்டு வரணும். ஆனால் அந்த மூணு மாசத்துல எட்டுலேருந்து பத்து கிலோ வெயிட் வராத காரணம் இந்த குடற்புழுக்கள் இருக்கிறது காரணமாக இருக்கலாம். அதே மாதிரி கோழிகளில் சரியான முட்டை விடாமல் இருக்கிறதுக்கு மேலே இந்த உண்ணி பேனு இதெல்லாம் இருக்கிறதும் காரணமாக இருக்கலாம். அதனால இந்த குடற்புழுக்கள், அக ஒட்டுண்ணி, புற ஒட்டுண்ணி இதையெல்லாம் வந்து நீக்கி நம்ம கரெக்டான மேனேஜ்மெண்ட் மேலாண்மை முறைகளை பட்டியல கடைபிடிச்சோம்னா இன்னும் வந்து நம்மளுக்கு லாபகரமாக கால்நடை வளர்ப்பும் கோழி வளர்ப்பும் லாபகரமாக இருக்கும் அப்படிங்கிறதுல ஐயம் இல்லை.
மேலும் விவரங்கள் பெற டாக்டர் ஆர் யசோதை அவர்களை பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து எட்டு ஐந்து பூஜ்ஜியம் இரண்டு ஆறு ஆறு என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.